இந்த கம்புல மாட்டோம், அதை மட்டும்
கம்பு கம்பு இடிக்கு.
நல்லா இருக்கணும். அவங்க ஒரு வருஷத்துக்கு நல்லா இருந்தாலும் நாங்கள் அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த வீட்டில் படுக்கிற வரை நாங்கள் அவங்க நினப்பா தான் இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாத்திரம், துணிமணி இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி. இவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு இந்த ரொம்ப ரொம்ப இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இவ்வளவு பொருளும் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. இவங்க வந்து மாசம் மாசம் தொடர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உதயகுமார் காயத்ரி அக்கா குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துல உள்ள அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். ஏக்கா ஏக்கா வீட்டுக்கு கீத்து கூட வாங்கி போட முடியாம அப்படி இருக்கிறியா?
என்னென்ன வேணா தெரியும், எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் முடியலை, காலு நொண்டி. நான் அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அங்கே அங்கன்னா ஓடி போய் வேலை பார்த்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு மட்டை வச்சு போட கூட காசு இல்லைன்னா ஆ அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கோம்னா நாங்கள்
ம், இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஆள் வருமானம் தான்.
ஒரு ஆள் வருமானம் பண்ணி தானே சாப்பாடுக்கிற வாங்கிக்கிறோண்ணா.
சரி, வேலை எதுவும் தொடர்ந்து கிடைக்குதாம்மா உங்கள் ஊரில்?
இல்லைன்னா ஒரு பத்து நாள் செண்டு பதினஞ்சு நாள் செண்டு தானே ஒரு ஒரு வேலை கிடைக்கும்.
ஆ
இந்த நூறு நாள் வேலைக்கு போவோம். அது ஒரு வாரத்துக்கு காசு ஏறினா வச்சு காசு ஏறணும்னா கடன் உடனே வாங்கி தானே சாப்பிடுவோம் நாங்கள். மழை பெஞ்சாலும் இந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். ரொம்ப மழை பெஞ்சுன்னா அடுத்த வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களையும் கால் முடியாதவங்களை கூட்டிக்கிட்டு போயிடுவோம்.
ம்,
போய் இருந்துட்டு பொழுது விடிஞ்சு தான் அந்த பிள்ளைகளை கொண்டுக்கிட்டு வருவோம் இந்த இடத்துக்கு.
இப்போ இதில் தான் இருக்கிறீங்க இப்போ.
இதில் தானே இருக்கிறோம். உதயகுமார் கார்த்தி அக்கா நல்லா இருக்கணும். அவங்களுக்கு சாவு காலத்துக்கு நாங்கள் மறக்கவே மாட்டோம். நன்றி அவங்களுக்கு, எங்களுக்கு இந்த உதவி பண்ணி கொடுத்ததுக்கு எங்களுக்கு நன்றின்னு. அவங்க பிள்ளை குட்டியாரா நல்லா இருக்கணும். நாங்கள் சாவு காலத்துக்கும் அவங்கள மறக்கவே மாட்டோம். எங்களுக்கு நல்லது கெட்டது செய்கிறவங்கள நாங்கள் சாவு காலத்துக்கு மறக்கவே மாட்டோம் அவங்கள. அவங்க பிள்ளை குட்டியாரா நல்லா இருக்கணும்ண்ணே. அந்த அக்கா வந்தாங்கன்னா நல்லா இருக்கணும். எங்களுக்கு இந்த உதவி பண்ணதே அவங்கள மறக்கவே மாட்டோம். எங்கள் சாவு காலத்துக்கும் மறக்கவே மாட்டோம். இந்த வீட்டுக்குள்ளே இரு படுக்கிற பேரும் அந்த அக்காலையும் அந்த அண்ணனையும் நினச்சி நாங்கள் அந்த நினப்புலையே இருப்போம். அந்த அக்காவுக்கும் அந்த அண்ணனுக்கும் எங்களுக்கு உதவி பண்ணிவங்கனால மறக்கவே மாட்டோம் நாங்கள்.
இந்த பாருங்க, அந்த அக்கா அந்த அளவுக்கு இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அவர் கால் அடிபட்டு கிடக்குறாரு. அவரை வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க. பார்க்கறதுக்கே மனசுக்கு சங்கட்டமாக இருக்குது. அவங்களுக்கு வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடலாம். இப்போ வீட்டை போய் பார்ப்போம், உள்ள எப்படி இருக்காங்கன்னு. நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கல, இப்போ தான் பார்க்க போகிறோம். நவருங்கக்கா போய் வீட்டை பார்ப்போம். தம்பி, இதுக்குள்ளே தான் தம்பி இருந்திருக்கிறாங்க.
ம்.
இதுக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாது தான் தம்பி.
பாவம், நாலு பக்கமும் எல்லாமே
அவர் காலை அடிபட்டு கிடக்குறாரு. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் இதில் வச்சுட்டு எப்படி தான் படுக்கிறதுக்கு கூட காலு கையை நீட்டி படுக்க முடியாத அளவுக்கு இருக்குது தம்பி வீடு.
ம்.
இந்த பாருங்க, ஒன்றுமே இல்லை. மேலே ஒரு குருமாடியில் ஒரு படுதா எடுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த படுதா இல்லைன்னாக்கா வெயில் அடிக்கிற வெயில் கரெக்டாக கீழே தான் வந்து இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை தம்பி.
இதுக்குள்ள தானே இருக்கோம்.
ம்.
இந்த வீடு கட்டி எப்படி ஒரு குடும்பம் குடி போவாங்களோ அதே மாதிரி அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி.
எல்லா பொருளும் நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் இதை பிரிச்சுட்டு வீடை கட்டி கொடுத்து நிம்மதியாக ஒன்று வச்சுட்டு போகிறோம். பொழுதுக்குள்ளே இருக்கா வாங்க தங்கச்சிங்களா, எல்லாம் இந்த ஜாமான்லாம் எடுத்துட்டு வாங்க. வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடுவோம். எல்லா பொருளும் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வந்துருங்க. சின்ன பொருள் ஏதாவது தட்டுப்பாரா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
இருங்க இருங்க இருங்க. பாருங்க, கொட்டாவா அழகா தூக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த கம்புல மட்டும் அதை மட்டும் மட்டும் கருங்கல் கால என்ன பண்ண அமுக்காதீங்க.
கம்பு கம்பு இடிக்கு
நல்லா வளவாதவங்க எடுத்து இதை கூட மேலே தூக்கி சின்ன கம்பெனி கொடுக்கணுமா? நல்லா
தாங்குங்க தாங்குங்க. மழை பெய்ய இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வாயா.
இறக்கி வை, இறக்கி வை. இன்னும் கொஞ்சம் இந்த நேரத்துக்கு அவங்களுக்கு எதுவும் மறைக்காத அளவுக்கு
வளர்ந்துட்டு எல்லாம் குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் ரெண்டு எடுத்துருவாங்க. அப்படி அது அப்படியே இருக்கட்டும். அப்பா எல்லா காலம் போட்டுக்கிட்டு அப்படியே இருக்கு. சுந்தரே சுந்தரே அது மோடு.
என்ன ரொம்ப ஆழமாக வேண்டியதாக இருக்கா?
ம்
அவன் மூணு மூணு அடிக்கு மேலே ஆழம் எடுக்க வேண்டியது இருக்கு தம்பி.
அதை விட அது கூட தெரியுது.
ம்.
உள்ளுக்குள்ள நோத்துக்கு எப்படி கூட இருக்குது?
மூணு அடி மூணு அடிக்கு மேலே இருக்கு ஆழம்.
ஆ.
அதான் மண்ணு கைக்கு எட்டெல்லாம் படுத்துக்கிட்டு எடுக்கிறேன்.
கை எத்தனை அடிண்ணா போகும்? கை எத்தனை அடிண்ணா?
இது வந்து ரெண்டரை அடி இருக்கும்.
ஆ. ம்.
கருங்கல் காலெல்லாம் போட்டுட்டாங்க. இப்ப வழக்கம்பு கட்டிட்டு இருக்கிறாங்க.
அங்க சரி குடி போடணும்னா இல்லை, இந்த வந்து
வள மரம்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்ப மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லைன்னா அது அப்படி தானே தெரியுது. கம்பு அப்புறம் கவுத்துக்கிட்டு இருக்கு. கட்டுங்க அப்படியே.
அது கொஞ்சம் அட்டி கொஞ்சம் உருவ கூட.
நேருக்கு நேராக இருக்கும்.
காலில் காலில் என்ன போட்டோம்?
நான் அப்படியே அடிங்க. இங்க பாக்கி சுத்தி எல்லாம் எங்க எடுத்து வச்சுக்கீங்க?
அந்த பையில
இந்த மாதிரி எப்படி வருங்க?
ஓட்டு மரம்லாம் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ சாத்து மரம் தைச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்க வந்து கீழே ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். சாத்து மரம்லாம் எல்லாம் தைச்சிட்டாங்க. இப்போ வரிச்சி கம்பு கட்டிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க பாருங்க, ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரு ஒரு மம்மனு கட்டினீங்கன்னா தான் அடுத்து சுத்தி அடிக்க ஆரம்பிக்கிறேன்.
மரம்லாம் தைச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
வாங்க இது போட்டுருவோம்.
இல்லை, என்ன நடக்குது? ஒரே சவுண்டாக இருக்கா?
பேய் விளையாட்டு.
பேய் விளையாட்டா? ம்.
என்ன போட்டாங்க?
இதான் இதான் பேயா?
கால் வலிருச்சு. இந்தாங்க இந்தாங்க, போட்டாடுங்க என் தம்பிய. இந்தாங்க, நின்றா தம்பி, பாடுறா தம்பி.
அதுதான் வருது கரெக்டாக நரம்புல.
அதுல வைக்க வேண்டாம். ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு, அடுத்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ
வீட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்ப முன்னாடி டோர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் வைக்கணும் மஞ்சள் அடிக்கணும்.
வர வர குத்துக்க கொடுங்க சொல்கிறேன்.
இல்லை கல்ல தானே.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நேரம் நிமித்துங்க. இங்கே நிமித்திட்டு வாங்க, இங்கே நிமித்திட்டு வாங்க. இன்னும் இந்த சட்டம் உள்ள வைங்க.
வீட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ மோடு குத்திக்கிட்டு இருக்கிறோம்.
யாருண்ணா போட்டு குத்துறது?
மாயாண்டியா தான் தான் மோடு குத்துறாரு.
திரும்பி கூட பார்க்க மாட்டாரு அந்த பக்கம்.
பார்க்க மாட்டார்.
ஆ,
அவருக்கெல்லாம் எடுத்தார். இதுதானே நீங்க கையில வச்சிருக்கிறது. இந்த இருக்குங்க உங்களுக்கு போலீஸ் இங்க இருக்கு வாங்க. ஓ கண்டு அங்க மோட முடியாதான் மோடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு. அடுத்தது படதா போட போறோம்.
என்ன மோடு முட்டிக்கிறீங்களா?
ஓ
மோடு குத்துறாருல, மோடு குத்தி என்ன சொல்ல வேண்டியதானே?
உதக்க போய் முட்டுக்கு உதக்க போய் முட்டி தான் குத்துவாரு அவரு.
இல்லைண்ணா, அதுக்கு மோடு குத்தி ஏத்தானு சொல்லிடலாம்ல. மோடு குத்தி ஏத்தான்.
மோடு குத்தி அத்தான்னு சொன்னா அவருக்கு மரியாதை சரியா இருக்காது. மோடு குத்தி அத்தான்னு சொன்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஏன்னா தங்கச்சியை கொடுத்துருக்கோம்ல அவருக்கு.
ஆ ஆ.
ஆ அடுத்து அப்படியே குத்திக்கிறாரு. வார அக்கா இதுதான் இது கொஞ்சம் மண்ணு கொண்டாந்து போட்டுங்க. ஈர மண் அந்த வாய்க்கால் ஆக்கிட்டாங்க. ரெண்டு மூணு மண்ணு கூட போடலாமா? வீட்டு வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அது வந்து பூட்டு போடுறதுக்கு டாப்பாக மாட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வேப்பிலை வச்சு தண்ணி ஊத்த போறோம்.
வெப்பலையெல்லாம் வச்சாச்சு. மாயாண்டி பூஜாரி வந்து கும்பத்தில் தண்ணி ஊத்துறாரு. ஆ ஜோரை கை தட்டுங்க. எந்த ஒன்றும் சவுண்டே கேட்கலையாப்பா. தலையில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க தான். நீங்கள் காலில் ஊற்றுறது வந்து புண்ணியம் இல்லை, தலையில் ஊற்றிக்கணும். அப்போதான் சூட்டை குறைக்கும்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பரா முடிஞ்சிருச்சு. பார்க்கறதுக்கு செமையா இருக்கு. பாருங்க, கதவும் பாருங்க, இது ஒரு டிசைனா இருக்கு. பாக்குறதுக்கு ஏணி மரம் மாதிரி இருக்கு பாருங்க. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்ட சாவி கொடுத்துடலாம். இந்தாங்க, மூணு சாவி இருக்கு, வச்சுங்க.
இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற அக்காவுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி. அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இவ்வளவு பொருள் வாங்கி கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு வந்து கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
உதயகுமார் காயத்ரி அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்மளுடைய சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். உதயகுமார் காயத்ரி அக்கா பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தொடர்ந்து அவங்களுக்கு வீ அவங்க இல்லாத மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு குடி வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ ஒரு வீடு கட்டி புதுசாக குடி போகிறதுக்கு அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. எந்த பொருளுமே அவங்க போய் வாங்க வேண்டியதில்லை, அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம், அவங்க அம்மா அப்பா, அவங்க பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னா எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உதயகுமார் கா காயத்ரி அக்கா எங்களுக்கு அவ்வளோ க இந்த மழையிலையும் தண்ணியிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு வீடு வாசரம் கட்டி கொடுத்துருக்காப்புல, நிறைய பொருள் வாங்கி கொடுத்துருக்காப்புல, எங்களுக்கு எல்லாமே நிறைய பொருள் வாங்கி கொடுத்துருக்காப்புல. எங்களுக்கு அந்த அக்கா சாவு காலத்துக்கு அவங்கள மறக்கவே மாட்டோம். அவங்களுக்கு நன்றி. அந்த காயத்ரி அக்காவுக்கும் நன்றி. எங்கள் வீட்டுக்காரங்களோட இவ்வளோ சாமான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டோம்னு எங்களுக்கு அந்த காயத்ரி அக்கா குடும்பம் எங்களுக்கு இவ்வளோ சாமான் வாங்கி கொடுத்துருக்குவோம். குடும்பத்துக்குள்ள சாமானே வாங்கி கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கணும் அவங்க. நூறு வருஷத்துக்கு நல்லா இருந்தாலும் நாங்கள் அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த வீட்டில் படுக்கிற வரை நாங்கள் அவங்க நினப்பா தான் இருக்கணும்.
பாப்பா சந்தோஷமா இருக்கா வீடு கட்டி கொடுத்தது?
ம் சந்தோஷமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு உங்க வீடு?
மழை தண்ணி ஊற்றுங்க.
ஊத்துனுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அங்கே படுத்துருவோம் அடுத்த வீட்டில்.
அடுத்த வீட்டுல போய் படுப்பீங்க. இனிமே அடுத்த வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க.
ம்
இனிமே ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. நல்லா படுத்து தூங்குங்க.
ம்
வெறும் பூட்டு சாவி வரையும் கொடுத்துருக்குறோம்.
ம்
பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா வீட்டை பூட்டிட்டு சாவி நீ ஒன்று வச்சுக்கோ, உங்கள் அம்மாட்ட ஒன்று கொடுங்க. மூணு சாவி இருக்கும், ஆளுக்கு ஒன்று வச்சுக்கோங்க.
ம்
எல்லா ஜாமானையும் வச்சு கதவெல்லாம் போட்டாச்சுன்னா வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுக்கலாம்.
ம்.
சரி, பத்திரமா வச்சுக்கோங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.